மாற்றம் என்பது ஊழலை அளிப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். ஊழல் நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம், பலர் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம். ஆனால் அதை பற்றி அவர் கதைக்கவில்லை. ஊழலை பற்றியும் ஒவ்வொரு விடயங்களை பற்றியும் தான் கதைத்துக் கொண்டிருந்தாரே தவிர, கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதிகளாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது வந்து மைத்ரிபால சிறிசேனாவாக இருக்கலாம், அல்லது சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்காவாக இருக்கலாம், கோட்டபாயாக இருக்கலாம், ரணிலாக இருக்கலாம், இப்பொழுது வந்திருக்கின்ற அனுரா குமார திசாநாயக்கா அவர்கள் மாற்றத்தை கொண்டு வருகின்றோம் என்று கூறித்தான் இப்பொழுது இப்பொழுது இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்றிருக்கின்றது.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டில் நாங்கள் இப்பொழுது பட்டிருப்பு பாலத்துக்கும் கட்டுராம்பூச்சி மரத்துக்கும் இடையிலே இருக்கின்ற அந்த வெள்ளத்தை நாங்கள் பார்க்க பார்வையிட வந்தபோது நாங்கள் இவ்வளவு வந்திருக்கின்றேன். உண்மையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டில் திட்டமிட்ட அபிவிருத்திகள், திட்டமிட்ட வீதி அமைப்புகள், திட்டமிட்ட வடிகால் அமைப்புகள் இல்லாததன் காரணமாக இப்பொழுது முழும முழுவதுமாக ஒரு முழு இடங்களும் வெள்ளத்திலே மூழ்கி இருக்கின்றது. அது கிராமப்புறங்களாக இருக்கலாம், நகரப்புறங்கள புறங்களாக இருக்கலாம். இந்த படுவான்கரை பெருநிலத்தை பொறுத்த மட்டிலே அதுக்கான பாதையாக இருக்கக்கூடியது இந்த பட்டிருப்பு பாலம் இருக்கின்றது, அடுத்தது மண்முனை பாலம் இருக்கின்றது, அடுத்தது வவுணதீவு பாலம் இருக்கின்றது, அதை விட குருமன்மொழி துறையால் அக்கறப்படுகின்ற பாலம் இருக்கின்றது. இந்த மூன்று பாதைகளிலும் வந்து மக்கள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. பொதுவாக ஆம்புலன்ஸ், அதாவது வைத்தியசாலையை கூட செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையிலே உளவு இயந்திரத்தின் மூலமாகத்தான் நேற்று கூட எங்களோட ஊரிலே ஒரு ஒரு தாயாருக்கு ஒரு சுகயீனம் ஏற்பட்டு மிகவும் கஷ்டப்பட்டு உளவு இயந்திரம் மூலமாக மட்டக்களப்புக்கு கொண்டு சென்ற வரலாறு இருக்கின்றது. ஆகவே இந்த திட்டம் இல்லாத திட்டமிடல் இல்லாத அபிவிருத்தியை கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதிகளாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது வந்து மைத்ரிபால சிறிசேனாவாக இருக்கலாம், அல்லது சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்காவாக இருக்கலாம், கோட்டபாயாக இருக்கலாம், ரணிலாக இருக்கலாம், இப்பொழுது வந்திருக்கின்ற அனுரா குமார திசாநாயக்கா அவர்கள் இப்பொழுது தான் வந்திருக்கின்றார். ஆனால் இதில் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த அபிவிருத்தி திட்டங்களை செய்கின்ற போது வீதிகளை உயர்த்தாமல், வடிகால்கள் இல்லாமல், குள குளங்களை நிரப்பி வீடு கட்டுகின்ற நிலைமைகள், அவ்வாறான பல மாற்று நடவடிக்கைகளில் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. செய்யாவிட்டால் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் இரண்டு நாட்கள் பெய்யும் மழையிலே தொடர்ச்சியாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மாற்றத்தை கொண்டு வருகின்றோம் என்று கூறித்தான் இப்பொழுது இப்பொழுது இருக்கின்ற ஜனநாயக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்றிருக்கின்றது. அதிலே பலர் இருக்கிறார். அவை மாற்றம் என்பது ஊழலை அளிப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். ஊழலை அளிப்பது மற்றும் மாத்திரம் ஊழலை இல்லாமல் செய்வது அல்லது அந்த மாற்றங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அபிவிருத்தி என்று வருகின்ற போது இவ்வாறான திட்டமிடல்களை முதல் செய்து அந்த மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். அதே நேரத்தில் வடகிழக்கில் இருந்து கூட பெருவாரியான வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். உண்மையில் வடகிழக்கிலே ஒரு நீண்ட பிரச்சனையாக புரையோடி போயிருக்கின்ற எழுபத்தைந்து வருடங்களாக இருக்கின்ற இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை கூட அவர் இதுவரையிலே ஒரு கூறவில்லை. அவரின் ஐக்கியராஷ்டிர உரையில் கூட அதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம், பலர் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் அதை பற்றி அவர் கதைக்கவில்லை. ஊழலை பற்றியும் ஒவ்வொரு விடயங்களை பற்றியும் தான் கதைத்துக் கொண்டிருந்தாரே தவிர இனப்பிரச்சனை ஒன்று இருக்கின்றது, இனப்பிரச்சனைக்கான தீர்வை வழங்கப்பட வேண்டும் என்று கூட இந்த ஜனாதிபதியால் வாயால் கூறவில்லை. ஆகவே இந்த விடயங்களையும் அணைத்துக் கொண்டு இந்த வடிகால்கள், இந்த இயற்கை அனர்த்தங்கள் வராதபடி பார்க்க வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு இருக்கின்றது என்பதை நான் இடத்தில் கூற விரும்புகிறேன்.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.